எனக்கு நடந்த அனுபவத்தை நான் சொல்கிறேன். கரூருக்குள்ள பகவான் வரும்போது நான் உணர்ந்தது, கரூரோட அட்மாஸ்பியரே சேஞ்ச் ஆச்சு. காற்று, அந்த கிளைமேட் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிறது வந்து நான் வந்து ஃபீல் பண்ணேன். இது என்னோட தனி உணர்வு. அப்போ நடக்கிற ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். அப்போ ஒரு இந்த மேலவாத்திய வாசிக்கிற சிவகுமாருங்கிற வந்து ஒரு நபர் வந்து என்னுடைய நண்பர், என்னுடைய கூட படித்தவர். அவர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. நண்பா, நீ பகவான் சிலையை வந்து 3:30 to 4:30 வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வர்ற அந்த நேரத்தில் ராகு காலமோ யமகண்டமோ ஏதோ ஒன்று இருக்குது. மகான்களுக்கு அது கணக்கு இல்லை, இருந்தாலும் என் மனசில் பட்டது உன் மனசை உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன், என்னால் சொல்லாமல் இருக்க முடியலன்னு அவர் சொல்லிட்டார். எனக்கும் வந்து பகவானுக்கு எந்த கணக்கு இல்லைன்னு மனசில் இருந்தாலும் இவர் இப்படி சொல்லிட்டாப்லையே அப்படிங்கிற உணர்வு, கூப்பிட்டு சொல்லிட்டாப்லையேன்னு சொல்லிட்டு. இப்போ மற்ற பக்தர்கள் 2:30 மணிலேருந்து வெயிட் பண்ணுறாங்க, நம்ம 3:30 மணிக்கு தான் போகிறோம். இப்போ இன்னும் 1 மணி நேரம் 4